அனைவருக்கும் வணக்கம். தமிழச்சி அனுசூயா, கற்பது தமிழிலிருந்து. இந்த பதிவில் நாம் காண இருப்பது PGTRB உளவியல் பாடத்திற்குரிய பதிவு கல்வி உளவியல். சரிங்களா? இதனுடைய அதாவது உளவியல் என்றால் என்ன, அதிலும் குறிப்பாக கல்வி உளவியல் என்றால் என்ன, முழுமையான கருத்துக்களை காண இருக்கின்றோம். அதனால் வீடியோவை முழுமையாக பாருங்கள். நன்றி. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். முதல்ல உளவியல்னா என்ன அப்படிங்கிற கருத்துக்கள் ஒரு 4-5 கருத்துக்கள் இருக்கின்றனப்பா. அவற்றை முதலில் பார்த்து விடுவோம். அது பார்த்தீங்கன்னா உளவியல் பொறுத்த வரைக்கும் ஒரே கருத்துக்கள் திரும்ப திரும்ப அமைவது போன்று இருக்கும். ஆனால் அவையெல்லாம் அடிப்படையான கருத்துக்கள். அதனால மீண்டும் ஒரு முறை பார்ப்பது மிகவும் நல்லதுதான். சரிங்களா? அந்த அடிப்படையில் முதலாவதாக உளவியல் அப்படின்னா ஆன்மா என்று பொருள்படும். சைக் மற்றும் லோகோஸ், அதாவது அறிவு என்று பொருள்படுகின்ற இரண்டு கிரேக்க சொற்களிலிருந்து உருவாக்கப்பட்டது இந்த சைக்காலஜி அப்படிங்கிற சொல் வந்து சைக் மற்றும் லோகோஸ் அப்படிங்கிற எந்த மொழின்னு பார்த்துக்கோங்க. ஏன்னா வந்து அரபு, கிரேக்கம், இந்த உருது இந்த மாதிரியான தெரிவு விடைகள் கொடுக்கின்றார்கள். அதனால இது எந்த மொழி சொல் என்பதை நன்றாக பார்த்து கொள்ளுங்கள் இப்ப. எனவே உளவியல் என்பதன் சரியான பொருள் ஆன்மாவின் அறிவியல் ஆகும். அப்ப ஆன்மா அப்படின்னு சொல்லி சொன்னோம்னாக்கும் அதை வந்து பார்க்கவும் முடியாது, கவனிக்கவும் முடியாது, தொடவும் முடியாது. ஆன்மாவில் அறிவியல் பரிசோதனைகளையும் நம்ம செய்ய முடியாது, இல்லைங்களா? 18ஆம் நூற்றாண்டில் உளவியல் மனத்தின் அறிவியல் என்று புரிந்து கொள்ளப்பட்டது. வில்லியம் ஜேம்ஸ் அவர்கள் 1892 உளவியலை மன செயல்முறைகளின் அறிவியல் என்று வரையறுத்தார். நவீன உளவியலாளர்கள் உளவியலை உணர்வின் அறிவியல் என்று வரையறுக்கின்றனர். ஜேம்ஸ் சல்லி என்பவர் 1884 உளவியலை உள் உலகின் அறிவியல் என்று வரையறுத்தார். 1892 வில்லம் உண்டு அவர்கள் உள் அனுபவங்களை ஆய்வு செய்யும் அறிவியல் என்று அவர் வரையறுத்தார். அதே சமயம் இந்த உளவியல் அப்படிங்கிறது வந்து உணர்வு தொடர்புடையது. இந்த உணர்வு, ஆய்வுணர்வு மற்றும் மயக்கம் ஆகிய மூன்று நிலைகள் கொண்டது என்றும் உளவியலாளர்கள் வரையறுக்கின்றனர். உட்வர்த் அவர்கள் 1948 முதலில் உளவியல் அதன் ஆன்மாவை இழந்தது, பின்னர் அதன் மனத்தை இழந்தது, பின்னர் அது அதனுடைய நனவை இழந்தது, எனினும் அது இன்னும் ஒரு வகையான நடத்தையை கொண்டு இருக்கின்றது என்று அவர்கள் கூறுகின்றார். அப்படின்னா என்ன பொருள் புரியுதுங்களா? ஏன்னா முதல்ல நம்ம இந்த பதிவினுடைய தொடக்கத்துல நம்ம பார்த்தோம், உளவியல்னா ஆன்மான்னு சொன்னோம். அப்புறம் அது என்ன ஆயிட்டு, அந்த ஆன்மா போயிடுச்சு. அதுக்கப்புறம் என்ன செஞ்சாங்க, அதை வந்து மனத்தினுடைய அறிவியல்னு சொன்னாங்க. அப்ப இதுவும் போயிருச்சு. அடுத்து இரண்டாவதும் போயிற்று. அடுத்து இந்த உளவியல் என்பது அதனுடைய நனவை இழந்தது.
ஆனாலும் இந்த உளவியல் என்பது ஒரு வகையான நடத்தையை கொண்டு இருக்கின்றது, அடிப்படையா அது இருக்கு அப்படின்னு சொல்கின்றார். அடுத்து வில்லியம் மக்டூகல் அவர்கள் 1905 உளவியலை நடத்தை அறிவியல் என்று வரையறுத்தார். WV பீல்ஸ்பெட் அவர்கள் 1911, அதே சமயம் JB Watson அவர்கள் 1912 ஆகியோரும் உளவியலை நடத்தை அறிவியல் என்று வரையறுத்தனர். அவர் சொன்ன கருத்தையே அவர்களும் பாருங்க, அந்த ஆண்டு பார்த்துக்கோங்க, சரிங்களா. அவர் 5வது ஆண்டு சொன்னார், 11 12 இவர்கள் வந்து அப்போ அது கட்ட வரைக்கும் பார்த்தீங்கன்னா உளவியல்ன்றது நடத்தை அறிவியல் அப்படிங்கிற ஒரு வரையறையில தான் இருந்திருக்கின்றது. கல்வி உளவியல் என்பது அப்போ இது வரைக்கும் நம்ம வந்து உளவியல் தொடர்பான அடிப்படை கருத்துக்கள் நம்ம பார்த்தோம். இப்போ இனிமே பார்த்தீங்கன்னா கல்வி உளவியல் உளவியலின் ஒரு பிரிவாகும். இது உளவியலின் கண்டுபிடிப்புகள் கல்வித்துறையில் பயன்படுத்தப்படுகின்றன. இது கல்வி அமைப்புகளில் மனித நடத்தை பற்றிய அறிவியல் ஆய்வு மற்றும் கல்வித்துறையில் உளவியலின் அறிவை பயன்படுத்துவதற்கான முயற்சி என்று உளவியலாளர்கள் கூறுகின்றனர். கல்வி அமைப்புகள்னா என்ன அர்த்தம்? சின்ன குழந்தை நம்ம கொண்டு போய் பள்ளிக்கூடத்துல சேர்க்குறோம் இல்லைங்களா, கேஜி வகுப்பு அப்படிங்கிறதுலேருந்து நம்ம சேர்க்குறோம். அதன் பிறகு அது பல்கலைக்கழகம் முதலான உயர்கல்வி வரைக்கும் படிக்குது. ஸோ அந்த அமைப்புகளில் அப்போ பள்ளிக்கூடத்துலேயும் சரி, அதே சமயத்தில் கல்லூரிகள்லையும் சரி, பல்கலைக்கழகமும் சரி, அந்த கல்வி அமைப்புகளில் மனித நடத்தை பற்றிய அறிவியல் ஆய்வு, ஒரு மாணவனுடைய நடத்தை பற்றிய அறிவியல் ஆய்வு. அதே சமயம் அந்த ஆய்வை வந்து நம்ம என்ன செய்யலாம், அவனுடைய அறிவை வந்து பயன்படுத்துவதற்கான ஒரு முயற்சி தான் இந்த கல்வி உளவியல் என்று கூறுகின்றனர். கல்வி உளவியலை கற்பவரின் நடத்தையை அவரது கல்வி தேவைகள் மற்றும் அவரது சூழல் தொடர்பாக ஆய்வு செய்யும் உளவியலின் ஒரு பிரிவு என்று வரையறுக்கலாம் என்று உளவியலாளர்கள் வரையறுக்கின்றனர். BF Skinner அவர்கள் 1958 கல்வி உளவியலை கல்வி அமைப்புகளின் மனிதர்களின் நடத்தையை கையாளும் உளவியலின் ஒரு பிரிவு என்று வரையறுத்தார். இப்ப நம்ம முதல்ல ஒரு கருத்து பார்த்தோம் இல்லையா, அதே தான் அவர் கூறுகின்றார். சரிங்களா? கல்வி உளவியல் என்பது இரண்டு முக்கிய குறிப்புகளை கொண்ட ஒரு நடத்தை அறிவியல் ஆகும். அதாவது மனித நடத்தை மற்றும் கல்வி, இந்த இரண்டு முக்கிய குறிப்புகள் என்னென்ன? கல்வி கற்பித்தல் மற்றும் கற்றல் செயல்முறையை மையமாக கொண்டது. அப்ப கல்வி உளவியல்ல அடிப்படையான கருத்து என்ன அப்படின்னா ரெண்டு. ஒன்று கல்வி கற்பித்தல், அப்ப டீச்சிங், கற்றல் செயல்முறை அப்படின்னா லேர்னிங், இந்த இரண்டை அடிப்படையாக கொண்டது அப்படிங்கிறாங்க. ஆசிரியருக்கு சிறந்த கற்பித்தலுக்கும் கற்பவருக்கு சிறந்த கற்றலுக்கும், அதாவது மாணவருக்கு உதவுவது கல்வி உளவியல் ஆகும். அப்ப எப்படி ஒரு பாடம் சிறந்த முறையில் நடத்தலாம், மாணவனுக்கு புரிகின்ற மாதிரி இந்த பாடத்தை எப்படி கொண்டு போய் நம்ம நடத்தலாம், கற்பிக்கலாம் அப்படிங்கிறது ஆசிரியருக்கு. அதே சமயத்துல மாணவனுடைய அந்த நம்ம முதல்ல பார்த்தோம் அவனுடைய சூழல் மற்றும் அவற்றை கொண்டு அவனுடைய கற்றலை மேம்படுத்துதல், அப்ப அதற்கும் உதவுவதுதான் இந்த கல்வி உளவியல்.
கல்வி உளவியல் என்பது ஒரு தனி நபரின் பிறப்பு முதல் முதுமை வரை, ஒரு தனி நபர் அப்படின்னாக்கும் குழந்தையிலிருந்து ஆரம்பித்து அதனுடைய முதுமை வரைக்கும் அதனுடைய கற்றல் அனுபவங்களை விவரிக்கிறது மற்றும் விளக்குகிறது என்று குரோ அண்டு குரோ 1973 வரையறுத்தனர். ஒரு முக்கியமான கருத்துங்கப்பா. அதாவது இந்த அறிஞர்கள் மட்டும் பெயர் மட்டும் பார்த்தால் பத்தாது, அவர்கள் கூறுகின்ற கருத்துக்களையும் பார்க்கணும். மூன்றாவது முக்கியமான விஷயம் அவர்கள் வரையறுத்த அந்த கூறிய அந்த ஆண்டு, அதையும் பார்க்கணும்ப்பா. சரிங்களா? அதே சமயத்துல நம்முடைய பதிவு பார்த்தீங்கன்னாக்கும் இந்த அறிஞர்கள்லாம் வந்து உளவியல் அறிஞர் அப்படின்னாலும் வேற எந்த மாதிரியான அறிஞர்கள், ஒருவர் வந்து ஆசிரியர் துறையில இருக்கலாம், ஒருவர் வந்து தத்துவ துறையில் இருக்கலாம். இந்த மாதிரியான அறிஞர்கள் எந்த நாட்டை சார்ந்தவர்கள், அவர் எழுதிய நூல்கள் என்னென்ன உளவியல் தொடர்பாக, அந்த மாதிரியான ஒரு பதிவு இருக்கின்ற இப்ப இணைக்கின்றேன், இணைத்து படியுங்கள். சரிங்களா? அடுத்து E.F. அவர்கள் 1956 கல்வி உளவியல் என்பது கல்வியின் அறிவியல். இது எல்லா வகையிலும் கற்பவர்களின் நடத்தையை வடிவமைக்கும் முயற்சி என்று அவர் வரையறுத்தார். கல்வி உளவியலினுடைய நோக்கம் என்ன? கற்பவர்களின் ஆளுமையின் முழுமையான வளர்ச்சிக்கு விரும்பத்தக்க மாற்றங்களை உருவாக்குவது. இதுதான் கல்வியினுடைய நோக்கம். எஜுகேஷனல் சைக்காலஜியினுடைய உண்மையான நோக்கம் என்னன்னா கற்பவங்களுடைய ஆளுமை, பர்சனாலிட்டி அப்படின்னு சொல்லுவோம், அதனுடைய முழுமையான வளர்ச்சிக்கு விரும்பத்தக்க மாற்றங்களை உருவாக்குவது ஆகும். E.F. அவர்கள் கல்வி உளவியலில் ஆசிரியர் கற்பவர்களின் வளர்ச்சி, அவர்களின் திறன்களின் வரம்புகள், அவர்கள் கற்றுக்கொள்ளும் செயல்முறைகள் மற்றும் அவர்களின் சமூக உறவுகளை புரிந்து கொள்ள உதவுகிறது. அப்போ ஒரு லேர்னர் இருப்பான் இல்லையா, ஒரு மாணவன், அவனுடைய வளர்ச்சி என்ன, கடந்த மாதம் அவன் படித்த படிப்பு எப்படி இருந்தது, இந்த மாதம் அவனுடைய படிப்பு எப்படி இருக்கின்றது, இதை இன்னும் மேம்படுத்தலாமா எப்படி, அந்த மாதிரியான அவனுடைய வளர்ச்சி, அவர்களின் திறன்களின் வரம்புகள். எல்லா மாணவர்களும் படிப்பில் மட்டும் கிடையாது, விளையாட்டு, இசை முதலான பலவற்றிலும் சிறந்தவர்களாக இருப்பார்கள். அப்போ அவங்களுடைய திறன்கள் என்னென்ன, அவர்கள் கற்றுக்கொள்ளும் செயல்முறைகள் என்னென்ன, அவன் வந்து எதில் ரொம்ப அதிக ஈடுபாடு கொண்டு கற்றுக்கொள்கிறான் அதெல்லாம் என்னென்ன, அவர்களின் சமூக உறவுகளை வகுப்பறையில் எவ்வாறு நடந்து கொள்கின்றார், அவனுடைய பெற்றோரிடம், அதே சமயம் ஆசிரியரிடம், இன்னும் அதே அவனுடைய தனக்கு தானே நடந்து கொள்ளுதல், அந்த மாதிரியான உறவுகளை எல்லாம் அவன் எவ்வாறு புரிந்து கொள்கிறான், இவற்றையெல்லாம் ஆசிரியர் நடந்து கொள்வதற்கு புரிந்து கொள்வதற்கு இந்த கல்வி உளவியல் உதவுகிறது என்று E.A. அவர்கள் கூறுகின்றார். கல்வி உளவியல் என்பதை கல்வியின் அறிவியல் மற்றும் தொழில்நுட்பம் என்று அழைப்பது மிகவும் சரியானது என்றும் அவர்கள் வரையறுக்கின்றனர். இதனுடைய குறிக்கோள் என்ன? முதன்மையாக முறையான சூழல்களுக்குள் நடைபெறும் கற்பித்தல் மற்றும் கற்றல் செயல்முறைகள் அவற்றை புரிந்து கொள்வதிலும், கற்பித்தல் மற்றும் கற்றல் முறைகளை மேம்படுத்துவதற்கான வழிகளை உருவாக்குவதிலும் குறிக்கோளாக கொண்டிருக்கின்றது. அப்ப இரண்டு முக்கியமான விஷயங்கள் என்ன?
நல்லா கவனிக்கணும். முறையான சூழல், ஒரு வகுப்பறை என்றால் எப்படி இருக்க வேண்டும், அந்த மாதிரி வகுப்பறைக்குள்ள இருந்து ஆசிரியர் கற்பித்தலும் மாணவன் கற்றுக்கொள்ளுதலும், இதுதான் முறையான சூழல். பையன் பார்த்து கத்திக்கிட்டே இருப்பான், சத்தம் போட்டுக்கிட்டே இருப்பாங்க. அங்கே ஏதோ ஒன்று இருக்கு, அவனுக்கு ஒரு பொருத்தம் இல்லாத சூழலாக இருக்கும். அதனால அவன் வந்து சத்தம் போட்டு கொண்டு இருப்பான். ஸோ அந்த நேரத்தில் கற்பித்தல் என்பது சரியாக இருக்காது, கற்றலும் அங்கே நடைபெறாது. ஸோ அவற்றை புரிந்து கொள்ளுதல். அடுத்து இரண்டாவது, அதனை மேம்படுத்துவதற்கான வழிமுறைகள். நம்ம வந்து இப்போ இன்னைக்கு இந்த மாதிரி பாடம் நடத்துகிறோம், மாணவனுக்கு சரியான முறையில் கற்றல் நடைபெறும். அப்போ நாளைக்கு அவனுக்கு எவ்வாறு கற்பிக்கலாம், அவனது கற்றல் மேம்படும் அப்படிங்கிற வழிகளை கண்டறிதல். இதுதான் கல்வி உளவியலின் குறிக்கோள். சரிங்களா? இதில் அடங்கியிருப்பவை என்னென்ன? கற்றல் கோட்பாடுகள், கற்பித்தல் முறைகள், உந்துதல். உந்துதல் அப்படின்னாக்கும் மாணவனுக்கு ஒரு தூண்டுதலை ஏற்படுத்துதல் கற்றலில், அறிவாற்றல், உணர்ச்சி மற்றும் தார்மீக வளர்ச்சி மற்றும் பெற்றோர் குழந்தை உறவுகள் போன்றவை தான் இந்த கல்வி உளவியலில் அடங்கி இருக்கின்றன. சரிங்களா? இந்த கல்வி உளவியல் என்பது வளர்ந்து கொண்டு வருகின்ற அறிவியல் ஆகும் என்று உளவியலார் கூறுகின்றனர். சரிங்களாப்பா? அப்போ உளவியல்னா என்ன, அடிப்படையான கருத்துக்கள். அடுத்து கல்வி உளவியல்னா என்ன, அதோட குறிக்கோள் நோக்கம் என்னென்ன என்பதை பற்றி இந்த பதிவில் நாம் பார்த்தோம். இதனை தொடர்ந்து நம்ம பாடத்திட்டத்திற்கு ஏற்ற கருத்துக்கள் அடுத்தடுத்த பதிவுகளில் வர இருக்கின்றன. அதே சமயம் இந்த கல்வி உளவியல் தொடர்பான பதிவுகள் நம்முடைய பக்கத்தில் ஏற்கனவே இருக்கின்றன. அவற்றின் இணைப்பைத்துடன் இணைக்கின்றேன், இணைத்து படியுங்கள். சரிங்களா? ஏன்னா வந்து இந்த ரைட் ஸ்டூடெண்ட்ஸ் ரைட் ஆக்ட்னு ஒன்று இருக்குது, RTEன்ட்டு. அதெல்லாம் பார்த்தீங்கன்னா முக்கியமான பாடப்பகுதி. அந்த மாதிரியான பதிவுகள் எல்லாம் இணைக்கின்றேன், இணைத்து படியுங்கள். உங்கள் கருத்துக்களையும் சந்தேகங்களையும் மறவாமல் கருத்து பெட்டியில் குறிப்பிடுங்கள். மீண்டும் ஒரு புதிய பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.